வாங்கப்பட்ட அரசியல்வாதிகள், பர்ச்சேஸ் பாலிட்டிஷியன்ஸ் என்று சொல்வார்களே, அதுபோல அவர்களுக்கெல்லாம் கட்சி சார்பு இருக்கா? திமுக சார்பில் ஒருத்தர் பேசுவார், காங்கிரஸ் சார்பில் ஒருத்தர் பேசுவார். ஒருத்தர் ஆணுன்னு சொல்லணும், இல்லை பெண்ணுன்னு சொல்லணும். ஆனால் சில பேர் ஈடுல ஊடகங்களில் வந்து உட்கார்ந்துக்கிட்டு நடுநிலையாளர்கள், கட்சி சார்பற்றவன் சொல்லிட்டு மொத்த பேரும் பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் வக்காலத்து வாங்குற பேச்சாளர்கள் பேசுவார்கள். அவர்கள் முழுக்க முழுக்க அவங்க 3 பேர் இருப்பான், நம்மால் ஒரு ஆள் இருக்குவான். இதான் இந்த விவாத மேடைகள் நடக்கிறது. ஆக அந்த விவாத மேடை இன்றைக்கு வருகிற போது எல்லாம் பேசுவாங்க. அம்பேத்கருக்கும் திமுகவுக்கும் என்ன இருக்கு கேட்பான். யாராவது ஒரு மெத்த படித்த மேதாவிகள் வருவார்கள், பெருசு பெருசா வேணாம், அது வேற மாதிரி போகும், வந்து உட்காந்துக்கிட்டு பேசுவார்கள். அவர்கள் உடனே கேட்பார்கள், அம்பேத்கருக்கு தெரியுமா, அம்பேத்கருக்கும் மோடிக்கும் இருக்கிற நெருக்கம் தெரியுமா, அம்பேத்கர் மீது பிஜேபிக்கு என்ன கோபம், அதை பற்றி விளக்க வேண்டுமானால், அது மட்டுமல்ல, திமுகவுக்கும் அம்பேத்கருக்கும் இருக்கிற உறவு உள்ளபடியே ராஜா சுட்டி காட்டியதை போல இந்தியாவிலேயே அம்பேத்கருக்கு மிகப்பெரிய மரியாதை கொடுத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை மறக்க முடியாது. அவர் பிறந்த மராட்டிய மாநிலத்திலேயே, அவர் படித்த பல்கலைக்கழகத்திலேயே அவர் பெயரால் இருந்த பல்கலைக்கழகத்துடைய பெயரை மாற்றினார்கள். ஆனால் துடிதுடித்து போன கலைஞர் அவர்கள் மிகப்பெரிய இதே போல ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்திவிட்டு, திமுக ஆட்சிக்கு வந்தால் எந்த பல்கலைக்கழகத்தினுடைய பெயரை, அம்பேத்கருடைய பெயரை அகற்றினார்களோ, ஆட்சிக்கு வந்தவுடன் சட்டம் இயற்றிய அம்பேத்கருக்கு சட்ட பல்கலைக்கழகமே திமுக அமைக்கும் என்று சொல்லி அம்பேத்கர் பெயரிலே சட்ட பல்கலைக்கழகத்தை அமைத்தவரே கலைஞர் தான். அது மட்டுமல்ல, நாங்கள் எல்லாம் படித்த சென்னை சட்டக்கல்லூரிக்கு கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக வருவதற்கு முன்பாக, இந்த அம்பேத்கருடைய பெயரை எடுப்பதற்கு முன்பாக அதற்கு பெயர் மெட்ராஸ் லா காலேஜ் தான். ஆனால் இன்றைக்கு அதற்கு அம்பேத்கர் சட்டக்கல்லூரி என்று மாற்றியவர் கலைஞர் அவர்கள். ஆக அம்பேத்கரை இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டுக்கு முதல் முதலில் அவரை கொண்டு வந்து காட்டியதே தந்தை பெரியார் தான். பெரியாரும் அம்பேத்கரும் தான் இந்த நாட்டினுடைய இரு கண்கள்.
பெரியாரை பார்த்துவிட்டு அம்பேத்கர் சொன்னார், வடநாட்டிலே உங்களை போன்றவர் இல்லாத காரணத்தால் என் நாட்டு மக்கள் இன்னும் அறியாமையில் இருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் நீங்கள் தமிழ்நாட்டு மக்களுடைய விழிகளை திறந்து விட்டீர்கள். உங்களுடைய மாநிலத்திலே நீதி கட்சி ஆட்சி காலத்தில் ரிசர்வேஷன் என்கின்ற கம்யூனல் ஜீவோவை கொண்டு வந்து நீதி கட்சி ஆட்சி காலத்திலேயே அறிமுகப்படுத்திய நேரத்தில் பாராட்டிவிட்டு அம்பேத்கர் சொன்னார், எனக்கு வாய்ப்பு வருகிற போது இதே போல் இந்தியா பூராவும் செய்வேன் என்று சொல்லி அரசியல் நிர்ணய சபையிலே பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அவர்களால் அவரை நியமித்த போது அவர் இயற்றிய அந்த சட்டம்தான் இந்த 75 ஆண்டு காலம் இந்தியாவை ஒரு நாடாக வைத்திருக்கிறது. நம்மோடு விடுதலை பெற்ற பாகிஸ்தான் இன்றைக்கு சுக்கு நூறாகி ரெண்டு மாநிலம் ரெண்டு தேசமாக பிரிந்து விட்டது. இன்னும் அங்கே சரியான நிலவரம் இல்லை. ஆனால் அம்பேத்கர் உருவாக்கிய அரசியல் சட்டம் இருக்கிற காரணத்தினாலே தான் இங்கே ராஜா எம்எல்ஏ, ஈகா எம்எல்ஏ, அன்பரசன் அமைச்சர், வசந்தகுமாரி மேயர் என்று சொன்னால் இதற்கெல்லாம் வித்திட்டவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அம்பேத்கர் இல்லை என்று சொன்னால் பிற்படுத்தப்பட்டோர் தாழ்த்தப்பட்டோருக்கு எந்த விதமான சலுகை இருந்திருக்காது. 18% அவர் அரசியல் சட்டத்திலே இயற்றி கொடுத்தனால்தான் இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள், பல கோடி பேர் இந்தியா போராடும். உள்ளபடியே கடவுளை கும்பிடுன்றார அமித்ஷா, எங்களுக்கெல்லாம் கடவுள், கண்ணுக்கு தெரிந்த கடவுள் அம்பேத்கர் தான் என்று எல்லோரும் அந்த அவர் தான் சோறு போடுறார். அவர் கொடுத்ததுனால தான் ஐஏஎஸ் ஆகணும், அவர் பதவி கொடுத்ததுனால தான் ஐபிஎஸ் ஆனா, அவர் கொடுத்ததுனால தான் சம்பாதிச்சு இன்னைக்கு கோட்டீஸ்வரன் ஆனா. கடவுளா கொடுத்தாரு, கடவுள் நம்ம கிட்ட வாங்கிக்கிறார். உண்டியில கொண்டு போய் தான் நாம போடுறோமே தவிர அவர் நமக்கு ஏதாவது கொடுக்குறாரா? கடவுளை திட்டல நான் கட்டில் நாங்கள் என்ன பாதி பேர் சபரிமலைக்கு போறவங்களே நம்ம ஆளுங்க வந்திருக்கிறீங்க, நான் கூட போறவன் தான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் கடவுளை நீங்கள் அம்பேத்கர் பெயரை சொல்வதற்கு பதிலாக கடவுள் பெயரை சொன்னால் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். பாவம் செஞ்சு வந்தாண்டா போனோம். நாங்கள் யாரும் பாவம் செய்யல. ஆகினால் நாங்கள் யாரிடத்திலும் போய் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அமித்ஷாவுடைய காட்டு கூட்டம் தான் பாவம் செய்திருக்கு. ஒன்னா ரெண்டா நடு ரோட்ல போட்டு கர்ப்பிணியை பதைக்க பதைக்க கற்பழித்தீர்கள். ஏன்? ஒரு இஸ்லாமியர் என்கிற காரணத்தினால. எத்தனை பேர் பார்க்கிறீர்கள்? உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பசுவை தொட்டால் வெட்டுகிறீர்கள் கையை.
இதெல்லாம் நடப்பதற்கு இந்த நாட்டிலே நீங்கள் தமிழ்நாட்டில் எல்லாம் செய்ய முடியல. தமிழ்நாட்டில் நீங்கள் எல்லாம் நிம்மதியாக இருக்கிறீர்கள் என்று சொன்னால் இது திராவிட இயக்கம். பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் இங்கே போட்டதினால்தான் இப்படிப்பட்ட நிலை இருக்கிறது. எவ்வளவு தைரியம் இருந்தால் நாடாளுமன்றத்திலே அந்த நாடாளுமன்றம் என்ற ஒன்றை உருவாக்கி கொடுத்தவரே அம்பேத்கர் தான். இந்த அரசியல் சட்டம் இல்லை என்று சொன்னால், கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா இல்லை என்றால் பார்லிமெண்ட் கிடையாது. அந்த பார்லிமெண்ட்ல உட்கார்ந்து கொண்டு அம்பேத்கரை பேசுகிற அளவுக்கு ஒருத்தர் துணிச்சல் வந்திருக்குன்னா இதுதான் அவர்களுக்கு இருக்கிற குள்ள நெறித்தனம். அமித்ஷாவை கூட நான் குறை சொல்ல மாட்டேன். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நரேந்திர மோடி என்பதை பகிரங்கமாக நான் குற்றம் சாட்டுகிறேன். காரணம், குட்டி விட்டு ஆழம் பார்க்கிற மாதிரி அமித்ஷா விட்டு பேச வச்சிருக்கார். இதனுடைய விளைவு என்ன ஆகிறதுன்னு பார்த்து அதுக்கு பிறகு அவர் பேசுவார். நான் கேட்கிறேன், உள்ளபடியே சொரணை உள்ளவராக இருந்தால், இந்த நாட்டு மக்கள் மீது நம்பிக்கை உள்ளவராக மோடி இருந்தால் அமித்ஷா அங்கே உட்கார வச்சிருக்கணுமா இல்லையா? சபாநாயகர் உடனடியாக அவரை வெளியேற்றிருக்க வேண்டுமா இல்லையா? அரசியல் சட்டத்தின் மீது உறுதிமொழி எடுத்து தனியா எல்லா எம்பி உள்ள போறான். சபாநாயகர் பதவி ஏற்பதற்கு முன்பாக கூட அரசியல் சட்டத்தின் மீது தானே பதவி வாங்கி ஸ்வேர் பண்ணிட்டு தானே உட்கார்றீங்க. அதனுடைய ஆத்தரை அது எழுதி கொடுத்தவரையே இன்னைக்கு இழிவுபடுத்தி ஒருவர் பேசிவிட்டு பார்லிமெண்ட்ல அமர்ந்து கொண்டிருக்கிறார் என்றால் என்ன அராஜகம்? காலையில ராகுல் காந்தியை பாந்தி பார்லிமெண்ட்டுக்குள்ளே உள்ள விட மாட்டேங்கிறாங்க. யார்? இந்த நாட்டுக்காக விடுதலை வாங்கி கொடுத்த ஒரு குடும்பம், ஆனந்த பவனத்தையே இந்த நாட்டுக்கு அர்ப்பணித்த ஒரு குடும்பத்தை பார்லிமெண்ட்டுக்குள்ள விட முடியாதுன்றான். அடித்து தகராறு செய்து மிக கேவலமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இதுக்கு இன்றைக்கு நேற்றுக்கு அல்ல, என்றைக்கு அம்பேத்கர் அரசியல் சட்டத்தை உருவாக்கினாரோ அன்றைக்கே அவரை பிஜேபி, அன்றைக்கு இருந்த RSS, அன்றைக்கு இருந்த ஜனசங்கம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் சொன்னதெல்லாம் மனுஸ்மிருதி தான் இந்தியாவுடைய சட்டமாக இருக்க வேண்டும், மனுநீதி பிறகுதான் படிதான் ஆட்சி நடத்த வேண்டும் என்று அவர்கள் நினைத்தார்கள், விரும்பினார்கள். ஆனால் அம்பேத்கர் அதற்கு இடம் கொடுக்கவில்லை. மதசார்பற்ற நாடாக, செக்யூலர் ஸ்டேட்டாக இது இருக்க வேண்டும், பன்முகம் கொண்ட நாடு இது இருக்க வேண்டும் என்று அவர் கொண்டு வந்த காரணத்தினாலே தான் இந்த அரசியல் சட்டத்தை உருவாக்கின அன்னைக்கே அவர் படத்தை கொளுத்தினார்கள். காந்தியார் படத்தை கொளுத்தினார்கள், பண்டிதர் ஜவஹர்லால் நேருடைய படத்தை கொளுத்தினார்கள். அன்றிலிருந்து இன்று வரை RSS கூட்டத்திற்கு அம்பேத்கர் என்றால் வேப்பங்காய். அம்பேத்கரால் தானே இவ்வளவு பேரும் வந்து விட்டார்கள், எல்லோரும் முன்னேறி விட்டார்கள். இல்லை என்றால் இந்த சமுதாயத்தை மனுநீதி என்கிற பெயரால் ஆட்டி படைக்கலாமே என்று நினைத்தவர்கள் அவருடைய ஆட்டம் போட முடியாமல் அடக்கியவர் அம்பேத்கர் என்கிற கோபத்தின் காரணமாக, அதாவது இன்றைக்கு அந்த கோபத்தை வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறார்கள். இதற்கு தமிழ்நாட்டிலிருந்து நம்முடைய தலைவர் நேற்றே கொதித்து போனார். உடனடியாக இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்து தமிழ்நாடு பூரா பார்லிமெண்ட்ல நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் TR Balu ஆக்ரோஷமாக நேற்று பேசியிருக்கிறார். இன்று காலையிலே கூட ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. கனிமொழி போன்றவர்கள், திருச்சி சிவாய் போன்றவர்கள் எல்லாம் இன்றைக்கு டெல்லியிலே அதற்கான போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு காரணம், அமித்ஷாவை உடனடியாக அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டும். அரசியல் சட்டத்தை மீறியது மட்டும், அரசியல் சட்டத்தை இயற்றியவரையே கேவலமாக பேசியவரை, இழிவுபடுத்தி பேசியவரை, அவமானப்படுத்தியவரை இனிமேல் அவரை நாடாளுமன்றத்திலே உறுப்பினராக இருக்கிற தகுதி கூட அமித்ஷாவுக்கு இல்லை என்பதை நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். அவர் எம்பியா கூட இருக்கக்கூடாது. இதே தமிழ்நாட்டு சட்டமன்றத்திலே ஒரு PH Pandian ஒரு சபாநாயகர் இருந்தார்ல, இந்திக்காக சட்டத்தை எரித்த 10 எம்எல்ஏக்கள், எங்கள் தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ஆபிரகாம் உள்ளிட்டு 10 பேர் அரசியல் சட்டத்தை கொளுத்துறதுக்காக பதவி பறிச்சாங்களா இல்லையா? பறிச்சாங்களா இல்லையா? அதிமுக காரனை கேட்கிறேன், நீங்க தானே பறிச்சீங்க. இப்ப வாய் மூடி மௌனமா எடப்பாடி காரணம் நேத்திலிருந்து. திமுக இந்தியை எதிர்த்து அண்ணா காட்டிய வழியில் 1963 அண்ணா அரசியல் சட்டத்தினுடைய 17வது பிரிவு மட்டும்தான் கொளுத்தினார், அரசியல் சட்டத்தையே கொளுத்தினார். அதற்காகவே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட 10 திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், இன்றைக்கு பேராசிரியருடைய பிறந்த நாள், பேராசிரியர் உள்ளிட்ட 10 பேருடைய பதவியை அரசியல் சட்டத்தினுடைய ஒரு பிரிவை எரித்ததற்காக பறித்தார்கள். அரசியல் சட்டத்தை இயற்றிய ஒருவரை அமித்ஷா இழிவுபடுத்தியிருக்கிறார் என்றால் அவரை பதவி பறிப்பதுதான் நியாயமானது. அதைத்தான் பாராளுமன்றத்துடைய சபாநாயகர் செய்ய வேண்டும். மோடி அதற்கு உடனடியாக குறைந்தபட்சம் அவரை இனிமேல் நாளையிலிருந்து இந்தியா பூரா இது கொதிக்க போகுது.
நாட்டிலே பிரிவினைவாதங்கள், வகுப்புவாத கலவரங்கள், இதற்கெல்லாம் வித்திடுவதை போல அமித்ஷாவுடைய பேச்சு அமைந்திருக்கிறது. ஆகவே தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற வரை தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்கும். நம்முடைய ஒப்பற்ற தலைவர் தளபதி அவர்கள் அம்பேத்கருடைய சிலைகள் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கேயெல்லாம் அந்த சிலைகளை கழுவி மாலை அணிவித்து மரியாதை தெரிவித்து, எந்த அம்பேத்கரை கடவுளான் கேட்டாரோ அவர்தான் எங்களுக்கு கடவுள் என்று நாமெல்லாம் வணங்க வேண்டும். இந்த மண்ணிலே பிறந்த ஒவ்வொருவரும் எங்கெல்லாம் அம்பேத்கர் சிலை இருக்கிறதோ அங்கேயெல்லாம் நம்முடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் நாளைக்கு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை பல இடங்களிலே தமிழ் சென்னை தமிழ் நம்முடைய மாவட்டத்திலே எங்கெல்லாம் அம்பேத்கர் சிலை இருக்கிறதோ அங்கேயெல்லாம் அந்த சிலையை கழுவி மாலை போட்டு கையெடுத்து கும்பிட்டு எப்படி விநாயகர் சதுர்த்தி கும்பிடுறோம் நான் ஓப்பனா சொல்றேன். அதுபோல நாளைய தினம் நமக்கெல்லாம் இது ஒரு சதுர்த்தியாக அவங்க பாணியிலே சொல்றேன், அம்பேத்கரை இழிவுபடுத்தியதற்காக அம்பேத்கர் தான் எங்களுக்கு கடவுள் என்று நிரூபிக்கிற வகையில் நாம் நாளை செய்ய வேண்டும். ஆகவே நாளைய தினம் தலைவர் அவர்கள் தொடர்ந்து என்ன செய்ய வேண்டும் என்று அறிக்கை தருவார். அதன்படி செயல்படுவோம். இந்த ஆர்ப்பாட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்த அன்பரசன் அவர்களை தலைமை கழகத்தின் சார்பாக அவருக்கு என்னுடைய பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல மாநகர செயலாளர் ராஜா அவர்களுக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றிருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள், ஒன்றிய செயலாளர்கள், கிளைக்கழக செயலாளர்கள் மீண்டும் ஒருமுறை நன்றி தெரிவித்து தொடர்ந்து குழப்ப கோஷங்கள் எழுப்பி அதற்கு பிறகு ஆர்ப்பாட்டம் முடிவுறும்.